என்ன தெரியும்? நாங்க ஆக்கப்பூர்வமான விஷயத்தை கேட்டுக்கணும். என்ன சொன்னாலும் சரிதான். சரி, இப்படியே சொல்லிக்கிட்டே போறீங்க, விவாதம் முடியும் போது ஒண்ணு தனிங்கிற வச்சுக்கிறீங்க, எப்படி நாங்க பதில் சொல்ல முடியும்? அதை நீங்க வேணா சொல்லலாம், அப்படி இருக்கு எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு. மக்கள் பாக்குறவங்க பாத்துட்டு தான் இருக்கிறாங்க. என்ன இதுல போல தெரியுதோ, வாசிக்க முடியாத போல தெரியுதோ, இருந்ததா கொடுத்திருக்கலாமே. உப்பு சொன்னவன உடனே ஒரு ஆள் சொல்றாரு வாசிச்சுட்ட முடியும். அப்ப முன்னால் உள்ள என்னாச்சு கேட்கறவங்க தெரிஞ்சு புரிஞ்சுதான் செய்வாங்க. நீங்க என்ன பேசினாலும் பார்வையால் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு இருக்கு, அதை இது வரைக்கும் வந்து காட்டல, இது அவங்க இது வரைக்கும் படிச்சு காட்டல அப்படின்னு இருக்குது. நாங்க வந்து நீங்க கேட்டு தரல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் நீங்க சொல்லலாம். நீங்க ஒண்ணு கேட்டீங்கன்னா உடனே தந்தோம், அதுதான் இயல்பு. இன்னைக்கும் சரிதான். நீங்க சொல்லுங்க, நான் புகாரிங்கிறோம், நீங்க தாங்கன்னு கேளுங்க தந்துடும். ஒரு ஆயத்தை சொல்றோம், எத்தனாவது எங்க இருக்குன்னு சொல்லுங்க தந்துடும். நாங்க தயாரா தான் இருக்கோம். அப்ப ஏன் ஒப்பந்தத்தை பிரகாரம் ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? அதுதான் கேள்வி. நாங்க கேட்டோமா சொல்லக்கூடாது, ஒப்பந்தத்துக்கு முன்னாலே யோசிச்சிருக்கணும். இந்த இதை வந்து எடுத்துருங்க நீங்க சொல்லியிருக்கணும். ஆதார் நூலை காட்ட வேண்டும், அப்பயும் முடிச்சிருக்கணும். அங்கேயே ஒப்பந்தத்துல சரின்னு சொல்லிவிட்டு நாங்க கேட்டோமா? நீங்க கேட்க உங்க குறையில எதை எங்கிட்ட திணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? தாங்க, நீங்க வரிசையா தாங்க, ஒவ்வொன்னா தாங்க. நீங்க தராம சொல்லிக்கிட்டே போனீங்கன்னு வைங்க, மக்கள் நினைப்பாங்க ஏன் கொடுக்கல இது வரைக்கும் சொல்லிக்கிட்டே போறாங்க, கொடுக்க ஆரம்பிச்சா புஸ்வானமா போயிரும். அதான் சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒண்ணும் பெரிய பதிவு அல்ல. நாங்க பதிவு பண்றோம், பதிவு பண்றோம். உங்க பதிவு எல்லாருக்கும் வந்து போச்சு, எல்லா பதிவும் வந்து போச்சு. இப்ப நாங்க தான் பதிவு பண்றோம். அப்ப இவங்க பொய்யா தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிற இப்ப வெளியே போகும். பத்திரிகை எழுதுனாங்களா பொய் போல தெரியுது, நேரடியாக கேட்ட பொய் அவங்க கொடுக்கல, இதுதான் பதிவு, நாங்க பதிவு பண்றோம். அதனால நீங்க ஒவ்வொரு கிதாபை தாங்க, அவங்க சம்பந்தப்பட்டவங்க வாசிக்கணும். சும்மா அறிவு தெரிஞ்சு சொல்ல வாசிக்கணும். தெரியலன்னு சொன்னா தெரிஞ்சு கொண்டு கொடுக்கணும். தாழ்த்த பயம் தந்துருக்கும், நாங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். இல்லைன்னு சொன்னா மக்கள் நினைப்பாங்க கொடுத்தா பயந்துக்கிறதுனாலதான் போய்கிட்டே இருக்கிறாங்க தான் மக்கள் நினைப்பாங்க. அதே போல இன்னொரு விஷயம், தப்பு இருக்குது அப்படிங்கறதுனால, ஆபாசம் இருக்குது அப்படிங்கறதுனால எரிச்சிருந்தாங்களே இவங்க கேட்டாங்க ஒரு கேள்வி. சரி, ஆபாசம் தான் என்ன? ஆபாசங்கிறது என்னங்க? தனிமையில ஒரு சில விஷயங்கள் பிரச்சனை இல்லை, அதுவே வெளிக்கு வந்தது ஆபாசம். கணவன் மனைவி உறவு மாதிரி ஆகுதான், அதுவே வெளியாக பிரச்சனை வரும் பொழுது, வெளி காண்பிக்கப்படும் பொழுது மார்க்கத்தை கூடுதான், அது வெளியிலே வருகின்ற போதுதான் அது சம்பந்தம் பேசும் பொழுது இப்பதான் ஆபாசமா கருதப்படுகிறது. சரி, இது சம்பந்தமான விஷயங்கள் Quran எத்தனை இருக்கு? அல்லாஹ் Quran ல சொல்றான், நிசாவுக்கும் அர்சுல்லக்கும், உங்களுடைய துணைவியர் உங்களுடைய விளைநிலம், ஹர்தக்கும் அண்ணாச்சிக்கும், நீங்க எப்படி விரும்பினாலும் நீங்க வாங்க. இது எப்படி வழங்கணும்? உடல் உறவுல எத்தனை முறைகள் இருக்கு? இது ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு விளக்க முடியுமா? கூப்பிட்டு பகிரங்கமா கூட்டம் போட்டு அல்லாஹ் சொல்லிட்டான், எப்படி தெரியுமா முறை, இந்த முறை அல்லாஹ் சொன்னதானே விளக்குங்களை பார்க்கலாம், என்னென்ன முறை. அப்ப உங்க உடல் உறவுல எத்தனை வகைகள் இருக்கிறது, எப்படி வேண்டுமானால் வரலாம். ஆனா எப்படி எந்த முறையில் செய்யணும் அதுதான் செய்யணும். முறைகள் வழிகள் எப்படி இருந்தா, வழிகள் தான் என்ன? நம்ம ஏற்கனவே தெரிஞ்சு அதான் அது சொல்றது யோசிக்க வேண்டியா இருக்கு. எல்லாரும் உள்ளே தான் கணவன் மனைவிக்கு அது நேரடியா பேச யோசிக்க வேண்டியா இருக்கு. அதான் ஆபாசங்கிறது பப்ளிக்கா சொல்ல முடியாது. மாதம் கூட்டம்ட்டாங்க, அப்ப இந்த மாதிரி விஷயத்தை அல்லாஹ் Quran சொல்றாங்க, ஆபாசம் இருந்தாலும் எரிக்க வேண்டும் என்றால் Quran ஐ எரிக்க வேண்டும் என்று சொல்ல வருகிறீர்களா? வந்து சொல்லுங்க. அப்படி சொன்னான்னு சொல்லலாம், நீங்க எல்லாம் ஆச்சரியப்படாதீங்க. Quran இமாம்கள் தேவையில்லைன்னாங்க, அப்புறம் Quran Hadhees போதுன்னாங்க, அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க, Hadhees வேணா Quran போதுன்னு ஒரு பிரிவு வந்துச்சு. இப்ப Quran ஐ வேணாம் இருந்துச்சு. இப்ப என்ன சொல்றாங்க, ஃபிக்ஹ் எரிக்கணும், அப்புறம் Hadhees எரிக்கணும், அப்புறம் Quran எரிக்கணும், அப்படி சொல்றாங்க.
அன்புள்ள சகோதரர்களே, நம்ம என்ன என்னுடைய முதல் அமர்வுல நான் சொன்னேன் என்பதை விளங்காமல் வேற ஒன்றுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொன்னேன்னு கேட்டா, ஆதாரத்தை காட்டுறான், எடுத்து கேட்டா எடுத்து காட்டணும்னு ஒப்பந்தத்தில் இருக்கு. அரபியில வாசி அர்த்தம் செய்யணும் ஒப்பந்தத்தில் இல்ல. அதை கேட்டமான்னு தான் நான் சொன்னேன். நீங்க புகார்ல இருக்குன்றீங்க, முஸ்லீம்ல இருக்குன்றீங்க, கித்தாப் எடுத்து காட்டுங்கன்னு நான் அதை கேட்கவே இல்லை. அதை ஒழுங்கா வாசி காட்டுங்கன்னு சொன்னீங்களான்னு தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். செப்டம்பர் இதில் நீங்க அதை வாசி காட்ட சொன்னா தான் கேட்டேனே தவிர, ஒப்பந்தத்துல என்ன இருக்கு கேட்டா எடுத்து காட்டணும் இருக்குது. வாதத்துல பங்கெடுக்கக்கூடிய அவங்க என்ன பண்ணணும், எது எதுக்கு அவங்களுக்கு தேவையை குறிச்சு வச்சு இதுக்கெல்லாம் எங்களுக்கு வேணும்னு சொன்னா எடுத்து தருவோம். பேசுனதெல்லாம் தாங்கண்டா, இது என்னது, எது உங்களுக்கு வேணும், கஞ்சாவுக்கு வேணும்னு சொன்னாங்க, எடுத்து கொடுத்தோம். கஞ்சா இருக்கு, கஞ்சா அடிக்க ஆலிம்சா மட்டும் கஞ்சா அடிக்கலாம், ஆனா பொதுமக்களுக்கு சொல்லக்கூடாது, அவங்க ரொம்ப அடிச்சிருவாங்கன்னு இருக்கு, அது எங்க இருக்குன்னு கேட்டாங்க, எடுத்து கொடுத்தோம். அதுக்கு பதில் சொல்லல. அதே மாதிரி எது எதுக்கு வேணும்னு சொல்லுங்க, எடுத்துட்டு தர்றோம். அரபில வாசி காட்டணும்னு ஒப்பந்தத்துல இருந்தா சொல்லுங்க, வாசி காட்டுறோம். நீங்களா இல்ல அவங்களா இல்லாத நிபந்தனை போட்டு அதை ஏத்துக்க முடியாது. வாசி காட்டினா ஒப்பந்தத்துல இருந்தால் அதை செய்வோம். அதுக்காக தான் நான் கேட்டேனே தவிர, புகாரி எடுத்து காட்டு முஸ்லீம் நீங்க கேட்டா தந்திருப்போம் சொல்லி அந்த வாதம் தப்பு, அப்படி கேட்க மாட்டோம். எங்களுக்கு தெரியும் புகார்ல இருக்குன்னு அவங்க சொன்னாங்கன்னா இருக்குதான்னு தெரியும், இல்லையான்னு தெரியும். அதெல்லாம் சொல்லி இருந்தா நான் கேட்க மாட்டோம். அது ஒரு அடிப்படையானது. அடுத்து என்னன்னு கேட்டா, இப்பதான் ஒன்னே ஒண்ணுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வரைக்கும் உள்ள சொன்ன அவ்வளவு விஷயங்கள்ல ஒன்னே ஒண்ணு எப்படி குணத்தோட உறவு கொள்றதை பத்தி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு நாசர் சொன்னார். அதுக்கு பதில் சொல்றாங்க, மிருகத்தோட உறவு கொள்றது வருது, Hadhees ல வருது, மிருகத்தோட உறவு கொண்டால் அவனை கொன்று விடுங்கள் வருது அப்படிங்கிறாங்க. இது ஆபாசமா? மிருகத்தோட உறவு கொண்டா நோன்பு முறியாதுன்னு சொன்னா தான் ஆபாசம். மிருகத்தோட உறவு கொண்டாலும் தீர்த்து கட்டுனா ஆபாசத்துக்கு எதிரான வார்த்தை அது. எப்படி இல்ல Hadhees ல ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லல, மிருகத்தோடு எவன் உறவு கொள்றானோ அவனை கொல்லுங்க அவங்க வாச்சாங்க. அது அது ஆபாசமா? விபச்சாரம் பண்ணா கொல்லு, தண்டனை கொடுன்னு மார்க்கத்தில் இருக்கு. விபச்சாரம் வந்துருச்சுன்னு சொல்ல முடியுமா? இதுல என்ன இருக்கு? அவன் வாசிச்சது மையத்தை மட்டும் சொல்லல, என்ன சொல்றாருன்னு கேட்டா, நோன்பு எப்போதெல்லாம் முடியாது என்பதை சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, விரலை, அவனுடைய விரலை வந்து உள்ள நுழைக்கிறான். அது எப்படி மனுஷன் இல்லாத வேற ஜீவன்களுடைய ஆண்குறியை நுழைச்சால் அல்லது அரவாணி இருக்காங்கள 9, அவங்களுடைய ஆண்குறியை நுழைத்தால், மையத்துடைய ஆண்குறியை கொண்டாந்து உள்ள நுழைத்துக் கொண்டால், ஒரு சபியின் லாயுஸ்தகா, ஆசை வைக்க முடியாத சின்ன பொடிய இருப்பான அவனுடைய குறியை கொண்டாந்து நுழைத்துக் கொண்டால், கட்டையில செய்வாங்களே ஆண்குறி மாதிரி அதெல்லாம் பழக்கம் இருக்கு போல இருக்கு, அதை கொண்டு போய் நுழைத்துக் கொண்டால் நோன்பு முடியாது. துப்புரி அதில் குப்புளி முன்னுக்கு சொல்லிக்கிட்டாலும் பின்னுக்கு சொல்லிக்கிட்டாலும் சொல்ல வைக்கப்படுறேன், விவாதம் அடையில் சொல்லித்தான் ஆகணும். முன்ன சொல்லிக்கிட்டாலும் பின்ன சொல்லிக்கிட்டாலும் நோன்பு முடியாதுன்னு இது ஆபாசமா? எவனாச்சும் இப்படி பண்ணுனா கொள்ளு, அது ஆபாசமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது திருமதியில வர்ற Hadhees ஆபாசத்துக்கு எதிரான பிரகடனம். அதே மாதிரி உங்கள் மனைவியர் விளை நிலம்னு சொன்னாங்க, அது ஆபாசமா? பொண்டாட்டி படுக்கிற ஆபாசமா? உங்கள் மனைவி உங்களுக்கு விளை நிலம்னு சொன்னாங்க, ஆபாசமாங்க? எது ஆபாசம்? எவன்டையாவது போய் படுத்துட்டு வந்தீங்கன்னா அதுக்காக தண்டனை இல்லைன்னா தான் ஆபாசம். அதனால ஒழு முடியாதுன்னா தான் ஆபாசம். அதனால நோம்பு முடியாதுன்னா ஆபாசம். அது சொல்லி கொடுக்குறீங்க, ஒண்ணு விட்டு ஆளே இருக்க மாட்டான். அப்புறம் என்ன சட்டம் உங்களுக்கு? சட்டம் இப்படி செஞ்சா கொன்னு விடுங்கன்னு சொன்னா அப்புறம் எப்படி நோம்பு முடியுமா முடியாதான்னு ஒரு ஆளை போயிடுவானா வந்தா? அதை கேட்டா சம்பந்தம் இல்லாம திருமதியில வரல, அது ஆபாசமா, அது கொடுத்துவீங்களா என்று கேட்கிறார்கள் திருமணம்.
எந்த அளவுக்கு இவருடைய வக்கிர புத்தி வந்து மதுஹப் விஷயத்துல வந்து மதுஹப்பு நாங்கள் கண்ணியமானவர்கள், நாங்கள் கண்ணியமாகத்தான் பேசுவோம்னு சொல்றாங்க. இவர்களுடைய மதுஹப் நூல்கள்ல எந்த அளவுக்கு குப்பைகள் நிறைந்து காணப்படுகிறது என்பதை இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, அல்ஹம்துலில்லாஹ். மதுஹப்பு குப்பைகள் இங்கே கிழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு வக்கிர புத்தி பாருங்க. துர்ருல் முக்தார் நூல்ல பாகம் 4 பக்கம் 121 வருது. என்ன வருது? இன் நலர இலா ஃபர்ஜி இப்னதிஹி பிஷஹ்வத்தின் யூஜிபு ஹுர்மத இம்ராத்திஹி. ஒரு தகப்பன் வந்து தான் பெற்ற பிள்ளை பெண்மகளுக்கா பாருங்க, அவளுடைய மறை உறுப்பை ஆசையோடு பார்த்தால் அவளுடைய மனைவி அந்த பிள்ளையுடைய தாயார் வந்து ஹராமாகி விடுவார்கள். கதாலோ ஃபசியாத், இவ்வாறே அந்த பிள்ளை திடீர் திடுக்கிட்டு வயசுக்கு வந்து பெரிய பொண்ணு திடீரென்று திடுக்கிட்டு தகலத் பிராஷ அபீஹா, தன்னுடைய தந்தையின் படுக்கை அறைக்கு திடீரென்று நுழைகின்றாள். உரியானத்தன் நிர்வாணமாக நுழைகின்றாள். பன்கஷர லகா அபூஹா, அப்படி நிர்வாணமா பெற்ற மகள் நுழைந்ததை பார்த்தவுடன் தகப்பனுக்கு வந்து உணர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. நான் வந்து நேரடி அர்த்தம் செய்யவில்லை, மிக அசிங்கமாக இருக்கும் என்பதால் அதை வந்து மறைமுகமாக சொல்கின்றேன். பன்கஷர லகா அபூஹா, தன்னுடைய மகளை நிர்வாணமாக பார்த்ததால் தகப்பனுக்கு உணர்ச்சி ஏற்பட்டு விடுகிறது. தகரும் அலேகி உம்முகா, எனவே அவன் மகளுடைய தாய் தகப்பனுக்கு வந்து ஹராமாகி விடுவாள் என்று துர்ருல் முக்தார் என்ற நூலிலே கிதாபு நிகாஹ் என்ற பாடத்திலே என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்ப நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம் சொன்னா, கண்ணியமானவர்கள் மதுஹப் நூல் வந்து Quran Hadhees க்கு உட்பட்டு தான் இருக்கிறது நீங்க சொல்றீங்களா, இந்த மாதிரி ஒரு மூமின் வந்து கற்பனை பண்ணலாமா? அது ஜினா செஞ்சா அதுக்கு ஹத்து கொடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கின்றான்.
விபச்சாரம் செய்தவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் திருமறை Quran சொல்கிறது. இந்த மாதிரி கற்பனை செய்ய வேண்டும். பெற்ற மகள் நிர்வாணமாக நுழைந்தால், தகப்பனுக்கு வந்து உணர்ச்சி ஏற்பட்டால், இந்த மாதிரி யார் கற்பனை செய்வார்? ஒரு உண்மையான மூமின் இப்படி கற்பனை பண்ண முடியுமா? இந்த அளவிற்கு மதுகப்பு குப்பை.